அனைவருக்கும் வணக்கம். யூடியூபை ரெகுலராக பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய இளைஞர்கள் அனைவருக்கும் இந்த ஒரு வீடியோ. என்னோட சேனலை கிட்டத்தட்ட ஒரு 10,300 பேர் கிட்ட ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஆனால் என்னை விட ஒரு சில சேனல்களுக்கு ஃபாலோவர்ஸ் அதிகமாக இருக்காங்க, சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகமாக இருக்காங்க. அதை பற்றி வந்து எனக்கு ஒரு பொறாமையோ ஒரு இதோ கிடையாது. ஆனால் தேவையில்லாத கண்டென்ட் போடக்கூடிய நிறைய பேருக்கு ஃபாலோவர்ஸ் அதிகமாக இருக்காங்க. ஆனால் நாட்டுக்கு தேவையான, நாட்டுக்காக சேவை செய்த, நாட்டுக்காக பணியாற்றின நல்ல கருத்துக்கள் சொல்லக்கூடிய தலைவர்கள், நல்ல கருத்துக்களை செய்யக்கூடிய நபர்களோட யூடியூப் சேனல்கள் வந்து பெரிய ஒரு வரவேற்பை பெறவில்லை என்பதுதான் என்னோட ஒரு கருத்து. சரி, நம்ம ரொம்ப இதை பற்றி ரொம்ப இதாக பேச வேண்டாம். Directly coming to the point. ஐயா இறையன்பு ஐஏஎஸ் அவர்கள் 1988ஆம் ஆண்டு இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸில் ஜாயின் பண்ணுறாங்க. போன வருஷம் ஜூன் மாதம் 30ஆம் தேதி ரிட்டையர் ஆனாங்க. நம்ம தமிழ்நாட்டோட சீஃப் செக்ரட்டரியாகவும் இருந்திருக்காங்க. அப்போ அந்த காலத்தில் சிவில் சர்வீஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஆஸ்பிரன்ட்ஸ், 90s kids, 1990கள்லையும் இல்லை அந்த 2000ங்களையும் சிவில் சர்வீஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஆஸ்பிரன்ட்ஸ் எல்லாருக்குமே ஒரு தலை சிறந்த ஒரு ரோல் மாடலாக இருந்தது ஐயா இறையன்பு அவர்கள் மட்டும்தான். ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச்சாக இருக்கட்டும், இல்லை வந்து எப்படி படிக்கணும், எப்படி படிக்கக்கூடாது, இது எல்லாத்தையுமே ஐயா அவர்கள் சொல்லுவாங்க. அவங்க பேசாத தலைப்பே கிடையாது, அவங்க எழுதாத புத்தகங்களும் கிடையாது. இன்றைக்கு அரசியல் தலைவர்களாக இருக்கக்கூடிய நிறைய பேர் அவர் எழுதின புத்தகத்தை படித்தே நிறைய கருத்துக்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. ஐஏஎஸை பற்றி, ஐஏஎஸ் ட்ரைனிங்கை பற்றி அவங்க பேசாத, ஐயா இறையன்பு அவர்கள் பேசாத தலைப்பே கிடையாது, எழுதாத புத்தகங்களும் கிடையாது. பிஹெச்டியே வந்து எத்தனையோ டெக்காரத்தில் பண்ணியிருக்காங்க. அப்போது நான் சின்ன வயசில் இருக்கும்போது ஒரு 8th 9thலாம் படிக்கும்போது எங்கள் வீட்டில் வந்து கேபிள் டிவி இருந்தது. ஆனால் நான் வந்து ரொம்ப கிரிக்கெட் பார்க்குறேன்னு சொல்லிட்டு கேபிள் டிவியை உருவிட்டு இந்த டிஷ் வச்சுட்டாங்க. அப்போ டிஷ்ஷில் வந்து செலக்டிவான சேனல்ஸ் மட்டும்தான் தெரியும். அதில் தூர்தர்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல் இருக்கும். அதில் வார வாரம் ஏதோ ஒரு நாள், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைன்னு தெரில, இறையன்பு ஐஏஎஸ் அவர்கள் பேசுவாங்க. எப்படி படிக்கணும், எப்படி ஞாபகம் வச்சுக்கணும், எப்படி எக்ஸாம் எழுதணும், எப்படி வந்து அதாவது சாதாரண ஒரு ஸ்கூல் பையனில் இருந்து ஐஏஎஸ் படிக்கிற மாணவர் வரைக்கும் கல்வியை எப்படி கொண்டு போய் சேர்க்கறது, what is the way of learning அப்படிங்கிறத ரொம்ப எளிமையாக அருமையாக சோசியல் மீடியா காலங்கள் ட்ரெண்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே மக்களுக்கு அறிவுரை சொன்னக்கூடிய ஒரு மாபெரும் மனிதர் ஐயா இறையன்பு ஐஏஎஸ் அவர்கள். அவரோட சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் கம்மியாக இருக்குது, ஃபாலோவர்ஸ் கம்மியாக இருக்குன்னு நிஜமாலுமே வந்து ஒரு வேதனைப்படக்கூடிய விஷயம். இப்போ நான்லாம் என்ன ஒரு தெளிவான ஒரு கண்டென்ட் போடுறேன், எனக்கே 10,000 பேர் இருக்காங்க. ஆனால் இப்போ ஐயா அவர்கள் இருக்கக்கூடிய ரேஞ்சுக்குலாம் ஒரு 2 மில்லியன் 3 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கணும். ஆனால் பார்த்தீங்கன்னா வெறும் 100K subscribers தான் அவங்களுக்கு இருக்காங்க. ஸோ நான் சப்ஸ்கிரைப் செய்த ஒரே சேனல் வந்து ஐயாவோட சேனல் மட்டும்தான் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ரொம்ப நாளாக சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கேன். அவரோட எப்போல்லாம் வீடியோ போடுவாங்களோ அப்போல்லாம் லைக் போட்டுருவேன். நம்ம அவங்கள வந்து அவங்க கருத்துக்கள் எடுத்துக்கிறோமோ இல்லையோ, ஆனால் அவங்கள வந்து ஒரு அட்மையர் பண்ணணும், அவங்க வந்து ஒரு ஒரு வழிகாட்டியாக நம்ம நினச்சிக்கணும். ஸோ ஐயா இறையன்பு அவர்கள் ஐஏஎஸோட சேனலை நான் வந்து கீழே வந்து உங்களுக்கு வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். மறக்காமல் போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அவங்கள ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், நல்ல கருத்துக்கள் தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் அவரோட சேனலை ஷேர் பண்ணுறது மூலமாக நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுறீங்களோ இல்லையோ, உங்களில் எவனாவது ஒருத்தனுக்கு அது யூஸ் ஆகும். இப்போ நான் வந்து முன்னாடி வந்து நினப்பேன், யூடியூப்பில் வந்து வீடியோ போடுவேன், ஒரு சில சமயம் 40 பேர் தான் பார்ப்பான், சில சமயம் 50 பேர் தான் பார்ப்பான், சில சமயம் 20 பேர் தான் பார்ப்பான். ஆனால் ஒரு 2.5 வருஷத்துக்கு முன்னாடி அமெண்ட்மெண்ட் ஆஃப் the constitution அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது போட்டப்போ வந்து ஒரு 32 பேரும் 40 பேரும் தான் பார்த்துருந்தான். அப்புறம் அதுக்கப்புறம் யோசிச்சு எதுக்குடா போட்டுக்கிட்டு அப்படின்னு யோசிச்சேன். ஆனால் இப்போ சமீபமாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்க்குறேன், 3300 பேர் பார்த்துருக்காங்க. அதுக்கு கீழே நான் வாசித்து பார்த்துருக்கேன், எந்த மூலையிலையும் இருக்கான், எங்கேயோ ஏதோ ஒரு தேசத்தில் எங்கேயோ இருக்கான், நாட்டில் நாக்பூரோ எங்கேயோ இருக்கான். Very super bro, can you prepare this video in Hindi? ஏன்னா தமிழில் தான் பேசியிருந்தேன்ல போட்டிருக்கான். ஸோ ஆனால் அதுக்கு கீழே வந்து இது வந்திருக்கும், இந்த இங்கிலீஷ் கொட்டேஷன்ஸ் கொடுத்துருப்பேன். ஆனால் அவனுக்கு அது அரைக்குறையாக புரிஞ்சிருக்கு போல், அதனால் அதை வச்சுக்கிட்டு இந்த வீடியோ ஹிந்தியில் ப்ரிப்பேர் பண்ண முடியுமான்னு கேட்டிருக்கேன். அப்போ நம்ம இங்கே போடுற வீடியோ எவனோ ஒரு மூலையில் இருக்கிற எவனோ ஒருத்தனுக்கு பயனடைஞ்சிருக்கு. அதே மாதிரி நீங்கள் ஐயாவோட வீடியோ ஷேர் பண்ணுங்கள், அது கண்டிப்பாக உங்களுக்கு இல்லைனாலும் உங்கள் சம்மந்தப்பட்ட யாராவது ஒருத்தருக்கு அது ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்களே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.